ஜெய்ப்பூருங்கிற கிராமத்துல ஒரு மகனும் அம்மாவும் வசிச்சு வந்தாங்க. அவங்க சொந்தமா ஒரு ஸ்வீட் கடை போட்டிருந்தாங்க.
என்னப்பா சுரேஷ், இன்னைக்காச்சும் நம்ம கடை ஒழுங்கா போச்சா இல்லையா? இல்லை வழக்கம் போல ஒரு ஸ்வீட் கூட இன்னும் விற்காம இருக்கிறியா? நான் என்னம்மா பண்ணுவேன், எல்லாத்துக்கும் அந்த சைக்கிள் கடைக்காரி தான் காரணம். அவள் வந்து அங்கே அந்த பருத்திப்பால் கடையை போட்டாலே எல்லா கூட்டமும் அங்கே ஓடிடுது. இங்கே ஸ்வீட் கடையில் ஒரு ஸ்வீட் கூட விற்க மாட்டேங்குது. நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா சுரேஷ், சீக்கிரமே அவள் கடையை எடுக்க வச்சிருவோம். ஒரு நல்ல பிளானாக பண்ணுவோம். என்ன, இங்கே பக்கத்தில் கடையை போட்டு நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்கிறா. வேற எங்கிட்டாச்சும் கடையை தூக்கிட்டு போய் போட்டு தொலைக்க வேண்டியது தானே.
எல்லாரும் வாங்க, பருத்திப்பால் ரெடி ஆயிருச்சு. நல்லா தேங்காய் பூ எல்லாம் போட்டு பருத்திப்பால் சூடா இருக்கு. எல்லாரும் வந்து குடிச்சிட்டு போங்க, வாங்க வாங்க.
ஏமா திலகா, பருத்திப்பால் போட்டுட்டியா? எனக்கு ஒரு பருத்திப்பாலை குடுமா, குடிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
இருங்கய்யா, எடுத்து தரேன். காலையில் நீங்கள் எல்லாம் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த பருத்தி பாலை வாங்கி குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதனால பெசாட்டு இனிமேல் இந்த பருத்தி பாலை குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. என்னோட கடையில் தான் வாங்கி குடிக்கணும்னு கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டிலே போட்டு குடித்தாலும் சரி, ஆரோக்கியமான பொருளாக சாப்பிடுங்க.
ஆமாம்மா, பருத்தி பால் குடிச்சா காலையில் அவ்வளவு தெம்பா இருக்குது. இந்த டீ கீயெல்லாம் விட்டுட்டு பேசாட்டி இதை குடிக்கலாம் எல்லாரும்.
அங்கே இருக்க எல்லாருமே அந்த பருத்தி பாலை வாங்கி குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
இவளை சும்மாவே விடக்கூடாதுமா, எப்படியாச்சும் இவளோட கடையை தூக்கிட்டு போக வைக்கணும். ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவோம். நீ ஒன்றும் கவலைப்படாத, எத்தனை நாளைக்கு இவன் இந்த பருத்தி பாலை இங்கே விற்கிறான்னு பார்க்குறேன்.
அவங்களும் நேரம் ஆயிடுச்சுன்னு கடை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புனாங்க. அடுத்த நாள் ஒரு நல்ல பிளானோட அந்த இடத்துக்கு திரும்பவும் வந்து கடையை போட்டாங்க. அப்போ பார்த்து அந்த சைடு ஒரு போலீஸ்காரர் நடந்து வந்துக்கிட்டு இருந்தாரு.
என்னம்மா, என்ன எதுக்கு கூப்பிட்ட? எனக்கு நிறையா வேலை இருக்குது, சீக்கிரம் என்னன்னு சொல்லு, நான் போகணும். அது ஒன்றுங்க இல்லையா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வந்தேன். இந்த பக்கத்தில் ஒரு சைக்கிள் கடைக்காரி பருத்திப்பால் விற்றுக்கிட்டு இருக்கா. அவள் அந்த பருத்திப்பாலில் கெமிக்கலை கலந்து விற்றுக்கிட்டு இருக்கா தெரியுமா? அதுக்கு சாப்பிட்டு எத்தனை பேரோட உயிர் போக போகுதுன்னு தெரியல. அதை தான் சொல்லணும்னு கூப்பிட்டேன். என்னம்மா சொல்கிற, கெமிக்கல் கலந்து விற்றுக்கிட்டு இருக்காளா? அப்படி யார் அங்கே விற்றுட்டு இருக்கிறது? அவளோட பேரு திலகா சார். அவ தான் அந்த பருத்திப்பாலில் கெமிக்கலை ஊற்றி கலந்து விற்றுக்கிட்டு இருக்கிறா. பாவம், அவங்களால எத்தனை உயிர் போக போகுதுன்னு தெரில. நீங்கள் சொல்கிறது மட்டும் உண்மையாக இருந்துச்சு அந்த கடையை காலி பண்ண வச்சிருவேன். இருங்க, போய் பார்த்துட்டு வரேன்.
அந்த போலீஸ்காரும் திலகாங்கிறவ கடைக்கு போனாங்க.
ஓஹோ, நீ தான் திலகாவா? உனக்கு என்ன தைரியம் தான் இந்த பருத்தி பாலில் கெமிக்கலை கலந்து வித்துட்டு இருப்ப? உன்னை நம்பி எல்லாரும் காலங்காத்தால வெறும் வயிற்றுல இந்த பாலை குடிக்க வராங்க. அவங்க எல்லாத்துக்கும் உடம்பு எப்படி கெட்டு போகும்? உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து குடிக்கிறாங்கல்ல, இப்படியா கெமிக்கலை கலந்து கொண்டு வருவ?
ஐயோ சார், நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நான் அந்த மாதிரி எந்த கெமிக்கலும் கலந்து கொண்டு வரதில்ல. என்னோட பருத்திப்பால் எப்போவுமே ரொம்ப சுவையாக இருக்கும். இங்கே குடிக்கிறவங்க நிறையா பேர்த்திட்ட கேட்டு கூட பாருங்க. நான் எந்த விதமான கெமிக்கலும் இதில் கலக்க மாட்டேன். இந்த பருத்தி பாலை நான் ரொம்ப சுத்தமாக செஞ்சு கொண்டு வரேன் சார். இதை குடிக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
எல்லாத்துக்கும் நல்லா தெரியும் தெரியும். நீ கெமிக்கல் கலக்கிறது மட்டும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஒழுங்கா நீ இந்த கடையை எடுத்துட்டு போயிரு. இல்லை நாளைக்கே உன்னோட கடையை அடிச்சு நொறுக்கிடுவேன். ஒழுங்கா இன்னைக்கே கடையை எடுத்துட்டு போயிரு. இன்னும் 10 நிமிஷத்துல இந்த கடையை எடுக்கிற நீ இப்ப.
சார், நான் தப்பு பண்ணலன்னு சொல்கிறேன், திரும்ப திரும்ப இதையே சொல்கிறீங்க. சரிங்க சார், நான் எடுத்துகிட்டு போயிடுறேன், நீங்கள் போங்க.
அவ்வளோதான் மகனே, அவளோட சோலி முடிஞ்சிருச்சு பாத்தியா? ஒரு 5 நிமிஷத்துல அவ கடையவே காலி பண்ணியாச்சு.
அந்த மாதிரி அந்த அம்மாவும் மகனும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இனிமேல் அவங்க கடைக்கு தான் கூட்டம் அதிகமாக வரும்னு அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
அம்மா, இனிமேல் நம்ம கடைக்கு தான் கூட்டம் அல்லன்னு நல்ல போது பாருங்க. இனிமேல் அவ கடை அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. என்ன ஒரு இது வேவேமா காலையில் 6 மணிக்கெல்லாம் அந்த பருத்திப்பாலை கொண்டு வந்து விற்றுக்கிட்டு இருப்பா. இனி எங்கிட்டு வந்து அந்த பருத்திப்பாலை விற்கிறான்னு நானும் பார்க்குறேன். <laughs> அதுக்கெல்லாம் ஒரு மூளை வேணும்ப்பா. எப்படி அவ கடையை காலி பண்ண வச்சேன் பாத்தியில? இந்த போலீஸ்காரை வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் அவ கடையை தூக்க வச்சேன் பாத்தியா? உங்க அம்மா வில்லாதி வில்லி, அதை புரிஞ்சுக்க.
ஒரு நாள் அந்த போலீஸ்காரு அவருக்கு வயிற்று வலின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாரு.
சார், ரொம்ப வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கு சார். என்னானே தெரியல. காலையில் எந்திரிச்சதுமே வயிறு வலிக்குது. ஒரு மாதிரி மேல் புறமாக வலிக்குது சார். எதுக்குன்னே தெரியல, என்னாச்சுன்னே தெரியல. நீங்கள் காலையில் என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க. உங்களுக்கு எதனால் வயிறு வலி வருதுன்னு கண்டுபிடிச்சிருவோம். ஏதாவது வயிறு புண்ணாக்குற மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிடுவீங்களா? அதனால கூட வலிக்கும். அது இல்லை சார், நான் எனக்கு டீனா ரொம்ப பிடிக்கும். டீ தான் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை குடிச்சிட்டு இருப்பேன். அதனால ஏதோ வயிறு புண்ணாகுமா சார்? ஆனால் என்னால் டீ இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதே சார், என்ன பண்ணுறது? ஏன்பா இந்த டீயெல்லாம் வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலாக காலையில் எந்திரிச்சதுமே வெறும் வயிற்றுல அந்த பருத்தி பால்னு ஒன்று விற்கிறாங்க பார்த்தியா, அதை வாங்கி குடிச்சேன்னா வயிறுக்கும் நல்லது, உடம்புக்கும் தெம்பாக இருக்கும்ல. அதுவும் ஒருத்தவங்க அங்கே விற்றுட்டு இருப்பாங்க, அவங்க நல்லா பருத்திப்பால் சுத்தமாக போட்டு விற்றுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட வாங்கி குடிச்சேன்னா உன்னோட வயிறு வலியெல்லாம் வரவே வராது தெரியுமா? பருத்திப்பால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இனிமேல் டீக்கு பதிலாக பருத்திப்பாலை வாங்கி குடிச்சு பழகு என்ன. சரிங்க சார், எங்கேயாச்சும் சுத்தமான பருத்திப்பால் வச்சுருக்காங்களா சொல்லுங்கள். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா? அட, நம்ம பெரிய ஒரு மரம் இருக்குது பற்றி, ஆலமரம் மாதிரி அங்கிட்டு அங்கனக்குள்ளே ஒரு அம்மா போடுவாங்க, சுத்தமாக பருத்திப்பால் போடுவாங்க. அந்த பருத்திப்பாலை குடிக்கும் போதே தெரியும். அவங்க 2 நாளாக போடுறது இல்லை, என்னாச்சுன்னு தெரில. எனது 2 நாளாக போடுறது இல்லையா சார்? நீங்கள் யாரை சொல்கிறீங்க சார்? ஆலமரத்து கீழே ஒருத்தவங்க போடுவாங்களா, அவங்களையா சொல்கிறீங்க? ஐயோ, அவங்கள 2 நாளைக்கு முன்னாடி தானே அவங்களோட பாலில் கெமிக்கல் கலக்குறேன்னு சொல்லி அந்த கடையவே காலி பண்ண வச்சேன்.
ஒரு பேக்கரிக்காரவங்க தான் சார் சொன்னாங்க இவங்களோட பருத்திப்பாலில் கெமிக்கல் கலக்குறாங்கன்னு. அட ஏன்பா, அந்த அம்மா ரொம்ப சுத்தமாக பருத்திப்பால் செய்வாங்க, எனக்கு தெரியாதா? அவங்க ஏதாவது கலந்துருந்தாங்கன்னா அதில் பச்சையாக தெரியும். பருத்திப்பாலில் அப்படிலாம் அவங்க எதுவுமே கலக்கலை, ரொம்ப சுத்தமாக செஞ்சு கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள போயா துரத்தி விட்ட. ஐயோ, அந்த பேக்கரிக்காரம்மா தான் சார் அதை இதையும் சொல்லி ஏற்றி விட்டுச்சு, அதை வச்சுக்கிறேன் சார். அந்த பருத்திப்பால் விற்கிற அம்மாவோட அட்ரஸ் இருந்தால் சொல்லுங்கள் சார். அவங்கள்ட்ட எப்படியாச்சும் மன்னிப்பு கேட்டு நான் அவங்கள கூட்டிகிட்டு வந்து திருப்பவும் கடை போட வச்சிடுறேன். எனக்கு மனசு ரொம்ப குத்திக்குது. பாவம், ஒரு நல்ல கடையை போய் நான் அந்த மாதிரி சொல்லி எடுக்க வச்சு அவங்க வியாபாரத்தையே கெடுத்துட்டேனே. எனக்கு சரியா தெரிலப்பா. அந்த குடிசை வீடாக இருக்கும் பார்த்தியா ஒரு ஏரியாவில், அந்த ஏரியாவில் தான் அவங்க வீடு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிஞ்சு முன்னாடி இருக்கிற வீடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போய் வேணா கேட்டுப்பாரு. அந்த பொண்ணுகிட்ட ஒரு தடவை விசாரிச்சப்ப அப்படிதான் சொல்லுச்சு. சரியா ஞாபகம் இல்லை, கேட்டுப்பாரு எதுக்கும்.
அந்த போலீஸ்காரும் வேக வேகமாக அவங்களோட வீடை தேடி போனாரு. ஒரு வழியா அவங்களோட வீடையும் கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு போயிட்டாரு.
அம்மா, அம்மா, கொஞ்சம் வெளியே வரீங்களா?
ஐயோ சார், என்ன சார் திருப்பி வந்திருக்கீங்க? நான் தான் அந்த கடையவே போடலைல, அப்புறம் எதுக்கு சார் திருப்பி வந்திருக்கிறீங்க?
ஐயோ மன்னிச்சிருமா, ஒரு பேக்கரி கடைக்காரவங்க சொன்னாங்க உன்னோட பருத்தி பாலில் கெமிக்கல் கலக்குறேன்னு. அதனால தான் உன் மேலே நடவடிக்கை எடுத்து அந்த கடையை காலி பண்ண வச்சேன். எனக்கு உண்மை என்னன்னு தெரியவே இல்லை. அந்த டாக்டரை பார்த்தேன், அவர் தான் இன்னைக்கு சொன்னார் உன்னோட பருத்திப்பால் கடையில் பருத்திப்பால் ரொம்ப அருமையாக இருக்கும், சுத்தமானதுன்னு. மன்னிச்சிருமா, நீ திரும்பவும் வழக்கம் போல் அங்கே கடையை போடணும். என்னால் உன் கடை போயிடுச்சுன்னு ஆகக்கூடாது, ப்ளீஸ்மா.
சார், அன்னைக்கு நானும் இதை தான் சார் சொன்னேன், நீங்கள் நம்பவே இல்லை. அவங்கெல்லாம் பொறாமையில அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. எல்லார் பேச்சையும் கேட்டோம்னா நம்ம எப்படி வாழ முடியும் சொல்லுங்க?
இனிமேல் நான் அந்த மாதிரி தப்பாக எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டேம்மா, மன்னிச்சிரு. திருப்பி உன்னோட கடையை நீ அந்த இடத்துல போடணும்.
அந்த போலீஸ்கார் மன்னிப்பு கேட்டனால திரும்பவும் அவ அந்த பருத்திப்பால் கடையை போட ஆரம்பிச்சா. எல்லாருமே வழக்கம் போல அவகிட்ட பருத்திப்பால் வாங்கி குடிக்க வந்தாங்க. அந்த பேக்கரி பாட்டிக்கு ரொம்ப பொறாமையா இருந்தது, திரும்பவும் அவன் வந்துட்டான்னு. அந்த போலீஸ்காரர் அந்த பேக்கரிக்கு வந்தாரு.
ஏம்மா, உனக்கு என்ன தைரியம்தான் அந்த அம்மா பருத்தி பாலில் கெமிக்கலை கலக்குதுன்னு சொல்லி அந்த அம்மா கடையை எடுக்க வச்சிருப்ப. பாவம், ஒரு அப்பாவியோட கடையை எடுக்க வச்சிருப்ப. நல்ல வேலையா போச்சு. எனக்கு நேற்று தான் உண்மை தெரிஞ்சுச்சு. ஒரு டாக்டரை பார்த்தனால அவர் உண்மையை சொன்னார். எதுக்கு இப்படி ஒரு பொறாமை உங்களுக்கு? உங்கள் கடை நல்லா ஓடலைன்னா அவங்க கடையை எடுக்க வைப்பீங்களா? இப்போ எனக்கு சந்தேகமாக இருக்குது, உங்கள் கடையில் தான் கெமிக்கல் அதிகமாக கலக்குறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் கடையை முத எடுங்க. ஐயோ சார், அப்படிலாம் இல்லை சார், நாங்கள் ஏதோ பொறாமையில அப்படி சொல்லிட்டோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க, இனிமேல் அந்த மாதிரி சொல்ல மாட்டோம். இல்லை இல்லை, இந்த இடத்துலேருந்து நீங்கள் முதல் இந்த கடையை காலி பண்ணியே ஆகணும். இது பொது ரோடு, நடு ரோட்டில் வந்து கடையை போட்டிருக்கிறீங்க. முதல் இந்த கடையை எடுத்துகிட்டு போங்க.
கடைசியா அவங்கள ரெண்டு பேர்த்தையுமே அந்த கடையை காலி பண்ண வச்சுட்டாரு. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, அந்த பருத்திப்பால் கடையில அந்த பெஞ்சில் எத்தனை பருத்திப்பால் இருக்குன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.